ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் பட்டாணி மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதத்துக்குள்ளே சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி. சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன்.
இதோட 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம்.
சோம்பு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வரைக்கும் வதக்குனிங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் அது ஒரு பச்சை வாசனை லைட்டாக போன உடனே இல்லை தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். சரிங்களா? தக்காளி கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இல்லை 1.25 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் குழம்பு மிளகாய்த்தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனும், தனியாத்தூள் 1 டீஸ்பூனும், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை ஒரு 6-7 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அந்த வேக வச்ச தண்ணியோடய இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப நிறைய சேர்த்துக்க வேணாம், கொஞ்சமாக இருந்தாலே போதும். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அந்த மசாலா நல்லாயிருக்கும். சரிங்களா? எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் வந்து அந்த பட்டாணியை அழுத்தி அழுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ அந்த பட்டாணி வந்து நல்லா உடையும் போது இன்னும் கொஞ்சம் அந்த குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நசுக்கி நசுக்கி விட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போவே மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நம்ம சேர்க்கறதுனால காரம் வந்து பேலன்ஸ் பண்ணும், அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட வந்து நான் இப்போ சேர்க்க போகிற பொருள் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சரிங்களா? ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வெண்ணெய் சேர்க்கும்போது நல்லா வந்து அந்த க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன துண்டு ஒரு கியூப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். சரிங்களா? வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெண்ணெய் உள்ளே வச்சுட்டு அப்படியே இதை மூடி வச்சு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் கழித்து வெண்ணெய் எல்லாமே நல்லா கரைஞ்சி எல்லாத்தோடய மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடச்சிருக்கும். அதே நேரத்தில் குழம்பு நல்லா கெட்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில போட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பட்டாணி மசாலா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி கூடலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா இப்போமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோடு உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.